ஒரு நாள் உன்னை காணாவிடில், ஒரு நாள் உன்னோடு பேசாவிடில் என் மனது என்னிடம் இல்லை. உனக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பேன், ஆனால் எதற்காகவும் உன்னை இழக்க மாட்டேன். எனக்கு மட்டும்தான் தெரியும் நீ இல்லாமல் என் இதயம் துடிக்காது என்று. விழியோடு தோன்றும் கனவும் நீதான், உயிரோடு கலந்த உறவும் நீதான். என் இதயத்திற்கு ஏற்படுகின்ற வலி மருந்து என்றால் அது நீ மட்டும்தான். மகிழ்ச்சியும் கவலையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதயத்தை கொள்ளை கொண்டவர்கள் என்றும் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார். இதய துடிப்போடு இறுதியில் எல்லா துடிப்புகளும் நின்று விடுகின்றன. மீண்டும் ஒரு முறை பிறப்பதில் உறுதியில்லை, நாளை என்பதும் நம் கையில் இல்லை. இருக்கும் வரை அன்புடன் இதயத்தை மகிழ்விப்போம்.